வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது மக்களே. இனிமேல் நீங்கள் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர்களை வாங்க முடியும். மத்திய அரசின் சூப்பரான திட்டம் மக்களே. பெறுவதற்கான எளிய வழிமுறைகளை கூறியிருக்கிறார்கள். அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். நாடு முழுவதும் சிலிண்டர் விலையானது ஆயிரம் ரூபாய் கடந்து சென்ற நிலையில கடந்த மார்ச் மாதம் முதல் சற்று குறைந்துள்ளது மக்களே. இருப்பினும் அதை இன்னும் எளிமையாக குறைந்த விலையில் வாங்க மத்திய அரசு பல சிறப்பு திட்டங்களை வழங்கி வருகிறது. அதில் ஒரு திட்டம் தான் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சமையல் சிலிண்டர் வழங்கும் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம் மக்களே. இந்த திட்டம் ஒரு சில மாநிலங்களில் நடைமுறையில் இருந்தாலும் நாடு முழுவதும் அனைவருக்கும் பயன்பெறும் விதமாக மத்திய அரசு வழங்கக்கூடிய சில வழிமுறைகளை கூறியிருக்கிறாங்க. இது குறித்து இந்த ஒரு தொகுப்பில் பார்க்கலாம் மக்களே. முதலில் விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஜன் ஆதாரை எல்பிஜி ஐடியுடன் இணைக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான வேலை மக்களே. இந்த ஒரு இணைப்பு மேற்கொள்ள அருகில் உள்ள ரேஷன் கடைகளை அணுகலாம் மக்களே. இதன் பின்னர் உங்களுடைய இகேஒய்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இதை சரியான சரிபார்ப்பு பணிகளில் ஏதேனும் பிழை ஏற்பட்டால் உங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இவ்விரு பணிகளும் சரியாக முடிவடைந்த பின்னர் ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட எல்பிஜி ஐடி புதிதாக கிடைத்துவிடும் மக்களே. அதன் பின்னர் நீங்கள் எளிதாக ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர்களை பெற்று பயன் பெறலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த பணிகளில் சிறு பிழை கூட இருக்கக்கூடாது, மிகவும் சரியாக செய்யணும் அப்படின்றத தெல்ல தெளிவாக தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இதன் மூலியமாக ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர்களை வாங்கி பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஒரு காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.